வணக்கம். Be good do good media அனைவரையும் வரவேற்கிறது. பொதுவாக வந்து மக்கள் வந்து தங்களுடைய எல்லையை பங்குக்க மாதிரி இங்கே மிருகங்களும் ப எல்லையை வந்து பகு பகு பகுத்து வச்சுருக்குது.
வரிசைப்படுத்தி பார்ப்போம். மூணாவது,
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழுதைப்புலிக்கும் சிங்கத்துக்கும் ஏற்படுற எல்லை பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா மற்ற சிங்கங்கள் வந்து அதை சமாளித்து போராடி அதை வந்து சண்டையை நிப்பாட்டுறது.
இரண்டாவது,
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு வண்டுங்களுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு தான் தான் இடத்துல இன்னொரு பெரிய வண்டு வந்தாலும் அதை எப்படி இப்போ புறக்கணிக்கிறதுன்னு இந்த காணொலியில் தெரியுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு நண்டுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த ஒரு ஒரு மனிதர் வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறத தாங்கிக் கொள்ள முடியாமல் தன்னோட நண்பருக்கு உதவி பண்ணுற மாதிரி.
முதலாவது.